ரொம்ப நாளாகவே இந்த ஒரு விஷயந்தான் போய்கிட்டு இருந்துச்சு. ஆள் ஆளுக்கு தற்குறி தற்குறின்னு பேசுகிறதும். நான் அமைதியாக இருந்தேன். இவங்க எல்லா பேரும் தற்குறிங்கிற வார்த்தையை பற்றி பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லி. அப்போ தற்குறின்னா என்ன? ஏன்னா பெரும்பாலும் இந்த குறிப்பாக திமுக மேடைகளில், திக மேடைகளில் பேசணும்னாக்கா நிறைய பேர் தற்குறிகள் தற்குறிகள்ங்கிற வார்த்தையை அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. நீ வந்து ஆம்பளையே கிடையாது, நீ வந்து பொம்பளையே கிடையாது, நீ வந்து மனுஷனே கிடையாது அப்படிங்கிற மோசமான கெட்ட வார்த்தையை தானே நீங்கள் பயன்படுத்துகிறீங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. நிறைய நேரங்கள் நிறைய இடங்கள்ல நீனும் வந்து கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிற அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் யாரையும் சும்மா போன சும்மா போகிறவங்களையோ, சாதாரணமான நபர்களையோ, இல்லை அரசியல் செய்கின்ற நபர்களையோ, அரசியல் மேடைகளில் பேசக்கூடிய நபர்களையோ நான் வந்துட்டு சும்மா வாண்டடாக போய் வழியக்க கூப்பிட்டு அவனை கெட்ட வார்த்தையில் நான் திட்டலைல்ல. என்ன எவன் திட்டுறானோ அவனும் நான் திட்டுறேன். ஏன்னா எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது. என் சுயமரியாதையை நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? இவங்க பேசுகிறது மட்டும்தான் உண்மை, இவங்க பேசுகிறது மட்டும்தான் அரசியல், இவங்க மட்டும்தான் நல்லவங்க, இவங்க மட்டும்தான் அரசியல் செய்கிறாங்க அப்படின்னு அவங்க தற்பெருமையாக பேசிக்கிறேன்னா அது அவங்களுடைய விருப்பம், அவங்க பேசிக்கிறாங்க. அதில் நான் தலையிட விரும்பலை. இங்கே என்னுடைய கருத்து, என்னுடைய அரசியல் எதை நான் பதிவிட விரும்புகிறேன், மக்களுக்கு என்ன மாதிரியான சீர்திருத்தங்கள் வந்தால் நல்லா இருக்கும், அதைத்தான் நான் பண்ண முடியும். இவங்க வந்துட்டு என்னைய கோவப்படுத்தணும், என்னைய இந்த சொசைட்டிக்குள்ள வர ஒரு கெட்டவனை காமிக்கணும், ஒரு மோசமானவனை காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அசிங்கமாக கமெண்ட் கொடுக்குறாங்க. எனக்கு அசிங்கமாக கமெண்ட் கொடுக்குறவனுக்கு நான் போய் ஐயா சாமின்னு கும்பிட்டா விழுவ முடியும்? நான் பதிலுக்கு அவனுக்கு அப்படி தான் பதில் சொல்ல முடியும். என்னைய ஒருத்தன் தற்குறினாக்கா நான் தற்குறி இல்லைடா, நீ தான்டா தற்குறி அப்படின்னு சொல்லிட்டு நான் பதிலுக்கு அப்படி தான் சொல்ல முடியும். ஒரு பெண்ணாக இருந்தாலும் என்னைய ஒரு தற்குறின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னா நான் தற்குறி இல்லை, நீ தான் தற்குறின்னு நான் பதிலுக்கு அப்படி தான் அவங்களுக்கு ஏற்ற பதிலாக தான் நான் கொடுக்க முடியும். நீ என்னை அசிங்கமாக திட்டும்போது நான் உனக்கு வந்துட்டு ஏன் நாகரிகமான வார்த்தைகளை நான் உனக்கு ஏன் பதில் சொல்லணும்? நீ என்னை அடிக்கிற, நான் உன்னை என்கிட்ட உன்கிட்ட நான் அடி வாங்குறதுக்கு நான் பிறந்திருக்கேன். எவன் எவனோ கோ கோடி கோடியாக கொள்ளையடிக்கிறதுக்காக நான் நாங்கள்லாம் சின்ன வயசுலேருந்து அரசியல் படிக்கிறோம், நாட்டு நடப்பு எல்லாம் ஏன் படிக்கிறோம், எதுக்கு படிக்கிறோம்? எவனோ ஒருத்தன் கொள்ளையடிச்சிட்டு போகிறதுக்கும் எவனோ ஒருத்தன் ஏதோ ஏதோ பண்ணிட்டு போகிறதுக்கும் நாங்கள் வந்து படி படிக்கிறோம். தினமும் தினமும் ஏதாவது ஒரு புஸ்தகத்தை படிக்கணும், ஏதாவது கொஞ்சம் அறிவை வளர்த்துக்கணும்னு தெரிஞ்சுக்கிறோம். எதுக்கு? எவன் எவனோ ஏதோ ஏதோ பண்ணிட்டு போகிறதுக்கா? அதனால் எனக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது. அந்த தற்குறிங்கிற சொல்ல என்கிட்ட பயன்படுத்துனாங்கன்னா நான் பதிலுக்கு நான் அவங்களுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும், நான் திட்டி தான் ஆகணும். என்னைய ஒரு மோசமான சொல்ல பேசுனேன்னா நான் பதிலுக்கு மோசமான சொல்ல நான் பதில் சொல்லி தான் ஆகணும், வேறு வழி இல்லை.